Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நம்ம டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்குது. நீங்களும் உங்க குடும்பமா என்ன பண்ணுங்க, இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதமான வேர்டை கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரத்துல வேதம் இப்படியாக சொல்லுகிறது. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலிலே தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவரிடத்தில் சேர்க்கப்பட்டவர்கள் அல்லாமல் இன்னும் அவரிடத்தில் அநேகரை சேர்ப்பேன். கர்த்தர் சொல்றாரு, உங்க குடும்பத்துல யாரெல்லாம் ரட்சிக்கப்படாம இருக்காங்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் அறியாம இருக்காங்களோ, அறிந்து பின்வாங்கி போயிருக்கிறாங்களோ, கர்த்தர் அவர்களை தன்னிடம் இழுத்துக் கொள்ளுவேன் என்று இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். சோர்ந்து போகாதீங்க. ஐயோ, என் குடும்பத்துல இவ்ளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கே, இவ்ளோ பெரிய போராட்டம் இருக்குதே, இவ்ளோ பெரிய ஒரு சண்டைகள் போய்கொண்டு இருக்கிறதே, இதற்கு ஒரு நிவர்த்தியே இல்லையா அப்படின்ற ஒரு வேதனையோட நீங்க இருக்கலாம். இப்படி ஒரு கேள்விக்குறி என் வாழ்க்கையில இருக்கு, இதுக்கு யார் பதில் சொல்லுவா என்ற கண்ணீரோடு நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்லுவாரு, சொல்றாரு உங்களை பார்த்து, கவலைப்படாதீங்க. கர்த்தர் யாரை குறிச்சு நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, அந்த காரியங்களை கர்த்தர் தன்னோடு சேர்த்து கொள்ள போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் பெரியவர். இன்றைக்கு உங்க பிரச்சனையை மாத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்துல கர்த்தர் வந்து உங்களை சண்டைகளோடு முடிக்க விட மாட்டார், கண்ணீரோடு முடிக்க விட மாட்டார். நிச்சயமா சொல்றேங்க, அவர் பெரியவரா இருக்கிறபடியினால் அவர் எப்படி சொல்றதுங்க, கடனோடு முடிக்க விட மாட்டார், குறைவோடு நீங்க முடிக்க விட மாட்டார். அனைத்தையும் கர்த்தர் சந்தித்து நீங்கள் நிறைவாய் முடிக்க கர்த்தர் கிருபை செய்வார். வேதத்துல இன்னொரு வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது காரியத்தை உங்க மத்தியில சொல்லுகிறேன். பதிமூன்றாவது வசனம், முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சமும் காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடியும் எழும்பும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவது தீர்க்க தரிசனமாக உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உங்க குடும்பத்துல எவையெல்லாம் மலராம இருக்கிறதோ, எவையெல்லாம் வேதனையோடு நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் அவைகள் அனைத்தையும் தேவதாரு விருட்சங்களாய் கர்த்தர் மாற்ற ஆசைப்படுகிறார். இதற்கு பதிலாக இது, அதாவது துன்பத்துக்கு பதிலாக சந்தோஷம், கவலைக்கு பதிலாக ஆனந்த களிப்பு, கடனுக்கு பதிலாக செழிப்பு. கர்த்தர் உங்க வாழ்க்கையில சம் சேஞ்ச் கர்த்தர் உண்டாக்க விரும்புகிறார். சொல்லுங்க, என் வாழ்க்கையில சேஞ்ச் உண்டாக போகிறது. கமெண்ட் பண்ணலாமா? Change in the name of Jesus, change in the name of Jesus. ஏதோ ஒரு மாற்றத்தை இந்த அக்டோபர் மாதம் முடிவதற்குள்ள கர்த்தர் உங்களுக்காக அவர் செய்ய ஆசைப்படுகிறார். நிச்சயமா நீங்க ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. அந்த மாற்றம் இத்தனை வருஷங்கள் நீங்க எதெல்லாம் நீங்க நடக்குமோ நடக்காதுன்னு யோசித்து தாமதமாகி கொண்டிருந்ததோ அந்த காரியத்துல மாற்றம் உண்டாகும். தெளிவாய் வேதம் சொல்லுகிறது, முச்செடிக்கு பதிலாக கர்த்தர் தேவ தாரு விருட்சங்களை முளைக்க பண்ணுகிறார்.
மூன்றாவது தீர்க்க தரிசனமாக கர்த்தர் இந்த மாதம் முடிவதற்குள்ள அவர் என்ன செய்ய போகிறாரு? ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ ஜாதிகளுக்கு நேராக என் கரத்தை உயர்த்தி ஜனங்களுக்கு நேராக என் கொடியை ஏற்றுவேன். அப்பொழுது என் குமாரரை கொடும் கைகளில் ஏந்தி கொண்டு வருவார்கள், என் குமாரத்திகள் தோளின் மேல் ஏந்தி கொண்டு வரப்படுவார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றார். கர்த்தர் சொல்றாரு, உங்க பிள்ளைகள் கர்த்தர் பார்த்து கொள்ள போகிறாரு. உங்க பிள்ளைகளுடைய விஷயத்துல கர்த்தர் ஜெயம் எடுக்க போகிறாரு. உங்க பிள்ளைகளுடைய காரியத்துல, திருமண காரியத்துல இதுவரைக்கும் நீங்க நடக்காம இருக்கிற சில நன்மைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைக வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறாரு. சில படிப்புக்காக, சில காரியங்களுக்காக நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கலாம். இல்லாட்டி வெளிநாடு போவதற்காக உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளைகளை நான் தாங்கிக் கொள்வேன், உன் குமாரர்களையும் குமாரத்திகளையும் கைகளிலையும் தோள்களிலும் ஏந்தி கொண்டு செல்வேன் என்று கர்த்தர் மூன்றாவதாக இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறாரு. பிள்ளை ரொம்ப குறும்பு பண்ணுது சிஸ்டர் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளை மேல நான் மிகப்பெரிய நோக்கத்தை வச்சிருக்கேன்ப்பா, உன் மகன் மேல மிகப்பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறேன். அந்த நோக்கம் உன் பிள்ளைய உயரத்துல கொண்டு வரும். ஆமென். யாரெல்லாம் பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் பார்த்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முக்கியமா பிள்ளைகளுடைய திருமண காரியம் டிவோர்ஸ்ல போய் நிக்குது, சண்டையில போய் நிக்குது. எப்ப கேட்டாலும் என் புள்ள சண்டை சண்டைன்னு தான் சிஸ்டர் சொல்றா, அவருக்கு ஒரு நிம்மதியே இல்லைன்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில நான் என் தோள் மேல சுமந்து நடக்க போறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடைசியாக இந்த அக்டோபர் மாதம் முடிவதற்குள்ளாக ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் கர்த்தர் செய்ய போகிற காரியம், தீர்க்க தரிசன வார்த்தை என்னன்னா பதினான்காவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு பதினான்கு, சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான். இன்னைக்கு உங்க குடும்பத்துல எந்த காரியத்துல நீங்க சிறைப்பட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, பட் கர்த்தர் ஒரு ஸ்பீட கட்டவிழ்க்கிறாரு. தீவிரமாக தீவிரமாக வெகு விரைவில் ஒரு விடுதலையின் அபிஷேகம் உங்க குடும்பத்துக்குள்ள நடக்க போகிறது. இன்னும் நான்கு நாட்கள்ல நம்ம இந்த மாதத்தை முடிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல கர்த்தர் சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லுகிறார். கடைசியாக கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வீட்டுல அப்பத்துக்கு குறைவு இருக்காது, குறைவுகளை கர்த்தர் நீக்கி போடுகிறார். ஆமென். இந்த மாதம் முடிவதற்குள்ளாக இந்த நான்கு தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில செய்து முடிக்க போகிறார். உங்கள் கண்கள் அதை காண போகிறது. ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். திரும்ப திரும்ப இந்த வசனத்தை போட்டு போட்டு வாயில அறிக்கை பண்ணுங்க, பெரிய நன்மையை பார்ப்பீர்கள். Thank you so much for joining.